ஸோ அடுத்ததாக ரிஷபராசி, அவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். லொடலொடன்னு பேசுனாங்கன்னா மாட்டிக்குவாங்க. என்னோட கருத்துப்படி இந்த 2-3 மாதங்களுக்கு படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடுவது, யாருக்காவது வக்காலத்து வாங்குறது, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி சபைகளிலே நாட்டியம் பண்ணுறது, ஒரு அடங்கி நடக்க தெரியாமல் அகம்பாதம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில்.
ம். ஆமா.
இந்த வேலைகள் ரொம்ப ஆரம்பிக்க சொல்லும். ஏன்னா குரு அங்கே அந்த ஜென்மத்துக்கு வந்து உட்கார்ந்து 7ஆம் இடத்தை பார்ப்பது போன்ற பலன்கள் வரும். அப்படி வருகிறதுனால என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, ஒரு தலக்கணம் வரும், தடுமாற்றங்களை கொடுக்கும், மறதி குணங்கள் வந்துடும், எகத்தாளமாக செஞ்சு போய் மாட்டிக்குவாங்க.
ம்.
குறிப்பாக இந்த ஃபேக்டரியில் வேலை பார்க்குறாங்கல்ல, மிஷினரிஸில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், கால் வந்து அமுக்குன்னா மேலேருந்து ஒரு மிஷின் வந்து அடிக்கும், கையை கொடுத்துடக்கூடாது இப்படிங்கிற, அதாவது சம்பந்தம் இல்லாமல் கை காலுக்கு உபத்திரம் வரக்கூடிய நிலைமைகளுக்கு போகக்கூடாது.
ம். ஆமா.
இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதுலேயும் குறிப்பாக டூ வீலர் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறது பழகிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் ரோட்டில் நீங்கள் மட்டும் போகலை, மற்றவங்களும் போகிறாங்கங்கிறத ஞாபகத்தில் வைக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கணும். பெரியவங்க கூட போய் முட்டி மோதுகிற எண்ணங்களை கொண்டாந்து கொடுக்கும். எப்பொழுதுமே இளைஞர்களுக்கு எனக்கு எல்லாம் தெரியும்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல முட்டுறது வீட்டுக்குள்ளே பெரியவங்களாக தான் இருக்கும்.
ம்.
வம்புக்கு இழுப்பாங்க, சொன்னபடி கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட தகவல் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த ரிஷபம். இந்த ரிஷபத்தில் பிறக்கிறவங்களே பொதுவாக ஒரு கருத்தை ஒத்துக்கணும், புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு சுமை தாங்கி, அதை கலட்டியெல்லாம் வைக்க முடியாது. இந்த ஜென்மத்தில் கடவுள் உங்களை இதற்குத்தான் படைத்திருக்கிறார். அதில் கோவப்பட்டு டென்ஷன் ஆகி மற்றவங்களை போய் ஏதாவது சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல் நலத்தை பேணி பாதுகாத்துக்கோங்க, லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருங்க, காசு பணம் வந்ததுன்னா அதை எப்படி பத்திரப்படுத்தி வைக்கணுங்கிறதுல முன்னோட்டமாக இருங்க, பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஏதாவது கோயில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும்.
ம்.